அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். தமிழகத்தை ஆட்சி செய்த அரச வம்சத்தினர் யார் யார் என்று கேட்டால் சேரர், சோழர், பாண்டியர்கள், பல்லவர்கள் என்றுதான் எல்லாருமே பதில் சொல்வார்கள். ஆனால் இவர்களுடைய வம்சமெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு சுல்தான்களின் ஆட்சி தமிழகத்தில் சுமார் அறுபத்தைந்து ஆண்டுகள் நடைபெற்றது என்பது பலரும் அறியாத, அதிகம் பதிவு செய்யப்படாத ஒரு வரலாறு என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். வடக்கில் டெல்லியை தலைநகராக கொண்டு இந்தியாவை ஆண்ட சுல்தான்கள் தெற்கில் திருவெங்கடம் தொடங்கி தென்குமரி வரை உள்ள தமிழகத்தின் பரப்பையும் மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருக்கிறார்கள். டெல்லி சுல்தான்கள் எப்படி தமிழகத்தை கைப்பற்றினார்கள், அந்த சமயத்தில் சோழர்கள் பாண்டியர்களின் நிலை என்ன, சுல்தான்களின் ஆட்சி காலத்தில் மதுரை எப்படி இருந்தது போன்ற பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு நூலாக மதுரை சுல்தான்கள் என்னும் நூலை எஸ் பி சொக்கலிங்கம் என்பவர் எழுதியிருக்கிறார். முகம்மதியர்களின் ஆட்சியில் தமிழகம் என்பதுதான் ஒரு சிறிய நூல். ஆனால் அதில் அற்புதமான பல தகவல்கள் இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் இவ்வாறான ஒரு அந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறோம். அலாவுதீன் கில்ஜியின் மாமா ஜலால்தீன் கில்ஜி சுல்தானாக இருந்த காலத்தில் வேற்று மதத்திலிருந்து முகம்மதிய மதத்திற்கு மாறிய செல்வாக்கு மிகுந்த நூறு அமீர்களுக்கு சிறிய நிலப்பகுதிகளை கொடுத்து அதன் மூலம் வரி வசூல் செய்து கொள்ள ஏற்பாடு செய்து அவர்களது ஆதரவை பெற்றான். அலாவுதீன் கில்ஜிக்கு தன்னுடைய மாமா ஏற்படுத்திய இந்த திட்டம் அறவே பிடிக்கவில்லை. அலாவுதீன் கில்ஜி அவனது ஆட்சியில் இருந்த அமீர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்தான். அமீர்கள் வரி வசூல் செய்வதை தடை செய்தான். இது அமீர்களிடையே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. அமீர்கள் ஒன்று கூடி அலாவுதீன் கில்ஜியை கொல்ல முயற்சி செய்தனர். இந்த விஷயம் அலாவுதீனுக்கு தெரிந்து போகவே அவன் அனைத்து அமீர்களையும் கூண்டோடு கைலாசம் அனுப்ப முடிவு கட்டினான். அமீர்களின் நிலங்களை எல்லாம் கைப்பற்றினான். அவர்களது வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கினான். அமீர்களின் பெண்களையும் குழந்தைகளையும் தெருவுக்கு அனுப்பினான். அமீர்களின் செல்வங்கள் எல்லாம் அரசாங்க உடைமையாக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையிலிருந்து தப்பி பிழைத்த சில அமீர்கள் ஒன்று கூடி சுல்தானை கொல்ல மீண்டும் திட்டம் தீட்டினர். அலாவுதீன் தன்னுடைய அமைச்சர்கள் மற்றும் தளபதிகள் மீது எப்போதும் சந்தேகம் கொண்டவன். எங்கே அவர்கள் தன்னை வீழ்த்திவிட்டு பதவியை பறித்துக் கொண்டு விடுவார்களோ என்று பயம் அவனுக்கு இருந்தது. அதனால் அலாவுதீன் வயதோ தகுதியோ இல்லை என்றாலும் தனக்கு நெருக்கமானவர்களை மட்டுமே முக்கியமான பதவிகளில் நியமனம் செய்தான். எனவே அரசவை எங்கும் அதிருப்தி. எல்லாவற்றிற்கும் மேலாக சுல்தானுக்கு நெருக்கமானவர்களுக்கு கூட மாலிக் கபூரை பிடிக்கவில்லை. ஆனால் சுல்தானுக்கோ மாலிக் கபூர் சொல்வதே வேத வாக்காக இருந்தது. மாலிக் கபூர் தன்னுடைய சாதகமான நிலையை பயன்படுத்தி கொண்டு தனக்கு வேண்டாதவர்களையெல்லாம் சுல்தானின் கட்டளை என்ற பெயரில் தீர்த்து கட்டினான். இதனால் சுல்தானை எதிர்த்து ஆங்காங்கே கலகம் வெடித்தது. அலாவுதீன் கில்ஜியால் நிலைமையை சமாளிக்க முடியவில்லை. நோய்வாய்ப்பட்டிருந்த அலாவுதீன் இறந்து போனான். அலாவுதீனின் மரணத்தை வேகப்படுத்தியதே மாலிக் கபூர் என்றுதான் ஒரு தகவலும் உண்டு. அது எப்படியோ அலாவுதீன் இறந்தவுடன் அனைத்து அதிகாரங்களையும் மாலிக் கபூர் எடுத்துக்கொண்டான்.
மாலிக் கபூர் அலாவுதீனின் மூத்த வாரிசுகள் அனைவரையும் சிறையில் தள்ளினான். அலாவுதீனின் சிறுவயது மகன் ஒருவனை அரசன் என்று பட்டம் சூட்டி அவனை வைத்து பொம்மை ராஜ்யம் நடத்தினான். இந்த நடவடிக்கைகள் எல்லாம் மாலிக் கபூர் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியது. சரியாக சுல்தான் இறந்து முப்பத்தைந்தாவது நாளில் மாலிக் கபூரும் கொல்லப்பட்டான். மாலிக் கபூர் கொல்லப்பட்டவுடன் முபாரக் என்பவன் மாலிக் கபூர் நியமித்த குழந்தை அரசனை நீக்கிவிட்டு தான் பதவிக்கு வந்தான். அலாவுதீன் கில்ஜிக்கு எப்படி மாலிக் கபூர் மீது அதிக ஈர்ப்போ அதேபோல் புதிதாக வந்த சுல்தான் முபாரக் கில்ஜிக்கு இந்துவாக இருந்து முகம்மதியனாக மாறிய ஹாசன் என்பவன் மீது மிகுந்த ஈடுபாடு. தன்னிடம் அடிமையாக வந்த ஹாசனை ஒரே வருடத்தில் அதிக அதிகாரமுள்ள வசீர் ஆக்கினான் முபாரக் கில்ஜி. பின்னர் ஹாசன் குஸ்ரப் கான் என்று அழைக்கப்பட்டான். முபாரக் கில்ஜியின் ஆட்சி அப்படியொன்றும் சொல்லிக் கொள்ளும்படியாக இருக்கவில்லை. டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின் தென்னகத்தில் இருந்த அடிமை ராஜாக்கள் எல்லாம் தங்களுக்கு தாங்களே சுதந்திர பிரகடனம் செய்து கொண்டனர். தேவகிரியின் அரசன் ராமச்சந்திர தேவ் இறந்து விட்டான். அவனுக்கு பிறகு அவன் மகன் சந்திரதேவ் ஆட்சிக்கு வந்து அவனும் இறந்து போய்விட்டான். அதன் பின் தேவகிரியை ஆட்சி செய்தது ராமச்சந்திரதேவின் மூத்த மாப்பிள்ளை ஹரபாலதேவ். இந்த ஹரபாலதேவ் முபாரக் கில்ஜியின் அதிகாரத்தை ஏற்க மறுத்துவிட்டான். தமிழகத்தை மூன்றாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். பாண்டியர்களும் டெல்லி சுல்தானின் ஆளுகைக்கு உட்படவில்லை. காக்கத்திய அரசன் இரண்டாம் பிரதாபருத்ரனும் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுப்படுத்திக் கொண்டான். ஹொய்சால அரசனான வல்லாள தேவனோ தன்னுடைய ராஜ்யத்தை புனர்நிர்மாணம் செய்து கொண்டிருந்தான். தென்னகத்தில் எந்த ஒரு அரசனும் முபாரக் கில்ஜியை பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. முபாரக் கில்ஜிக்கு கோபம் வராதா என்ன? தன்னுடைய ஆஸ்தான தளபதியான குஷ்ரப் கான் தலைமையில் ஒரு பெரும்படையை தென்னகத்திற்கு அனுப்பி வைத்தான். இப்படையெடுப்பின் முதற் பகுதியில் முபாரக் கில்ஜியே பங்கு கொண்டான். டெல்லி படையின் முதல் இலக்கு தேவகிரி. ஹரபாலதேவ் தோற்கடிக்கப்பட்டான். அதன் பின் அவன் சிறை கைதியாக்கப்பட்டு பின்னர் உயிருடன் தோல் உரித்துக் கொல்லப்பட்டான். முபாரக் கில்ஜி தான் கைப்பற்றிய தேவகிரி ராஜ்யத்தை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மாலிக் ஹே லாகி என்பவனை ஆளுநராக நியமித்தான். அது முதல் தேவகிரி சமஸ்தானம் டெல்லியின் நேரடி ஆட்சியின் கீழ் வந்தது. தேவகிரியில் கோயில்கள் இடிக்கப்பட்டன. அக்கோயில்களின் தூண்களை வைத்து பிரம்மாண்டமான மசூதிகள் எழுப்பப்பட்டன. படையெடுப்பை மேலும் தொடர குஷ்ரப் கானுக்கு அனுமதி வழங்கிவிட்டு முபாரக் கில்ஜி டெல்லிக்கு திரும்பிவிட்டான். அடுத்ததாக வரங்கல் கோட்டை முற்றுகையிடப்பட்டது. முற்றுகையை பிரதாபருத்ரனால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதனால் அவன் குஷ்ரப் கானிடம் சமாதானம் வேண்டினான். எப்போதும் போல் சமாதானத்திற்கான அதே நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. பிரஜைகள் அனைவரும் முகம்மதிய மதத்தை தழுவ வேண்டும், அல்லது பிரஜைகள் அனைவரும் ஜிசியா செலுத்தி திம்மியாக இருக்க வேண்டும். அரசன் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் சுல்தானிடம் ஒப்படைத்து விட வேண்டும். மேற்குறிப்பிட்டவற்றில் ஏதேனும் ஒன்றை ஏற்காவிட்டால் சுல்தான்களின் வாளுக்கு இரையாக வேண்டும். பிரதாபருத்ரன் தனது செல்வங்களை எல்லாம் ஒப்படைத்துவிட்டு ஜிசியா செலுத்தி திம்மியாக இருக்க சம்மதித்தான்.
மன்னன் சுல்தானிடம் ஒப்படைத்த செல்வங்களைத் தவிர வேறொன்றையும் மறைத்து வைத்திருக்கவில்லை என்று ஊர்ஜிதப்படுத்திக் கொண்ட பிறகே குஷ்ரப் கான் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டான். இம்முறை வரங்கல் மீது படையெடுத்ததினால் சுல்தானுக்கு நூற்றுக்கணக்கான யானைகளும் பன்னிரண்டாயிரம் குதிரைகள், தங்க நாணயங்கள் மற்றும் நவரத்தினங்கள் கிடைத்தன. அடுத்ததாக குஷ்ரப் கான் தன் படையை தமிழகத்தை நோக்கி செலுத்தினான். வீரத்தலவாய்புரத்திலோ மதுரையிலோ பாண்டிய மன்னனை காணவில்லை. சுல்தானின் படை வருவதற்கு முன்னரே பாண்டியன் ஊரை விட்டு ஓடிவிட்டான். குஷ்ரப் கான் மதுரையில் நுழைந்த போது முகம்மதியர்களையும் விட்டு வைக்கவில்லை. தாகீர் கான் என்ற முகம்மதிய வியாபாரியை கைது செய்து அவரை கொன்றுவிட்டு அவரது செல்வங்களை குஷ்ரப் கான் அபகரித்ததாக அல்பர்னி என்ற அந்த காலத்து இஸ்லாமிய சரித்திர ஆசிரியர் கூறியிருக்கிறார். குஷ்ரப் கான் மதுரைக்கு படையெடுத்து வந்த வருடம் கிறிஸ்துவிற்கு பின் ஆயிரத்தி முன்னூற்று பதினெட்டு. அதன் பின் அவன் ஒரு வருட காலம் மதுரையிலேயே தங்கிவிட்டான். அப்போதுதான் அவனுக்கு டெல்லி சுல்தானாக வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. இதற்கு ஏற்றவாறு முபாரக் கில்ஜியும் குஷ்ரப் கானை டெல்லிக்கு வருமாறு அழைத்தான். குஷ்ரப் கான் டெல்லி சென்றவுடன் தனது வேண்டாதவர்களை எல்லாம் சுல்தான் கட்டளை என்ற பெயரில் கொன்றுவிட்டான். இந்த வகையில் குஜராத்தின் ஆளுநராக இருந்த சுல்தானின் மாமனாரும் கொல்லப்பட்டார். இவருக்கு பதிலாக குஷ்ரப் கானின் மாமன் நியமனம் செய்யப்பட்டான். குஷ்ரப் கானை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் என்று சுல்தானை பலரும் எச்சரித்தனர். அவர்களையெல்லாம் சுல்தான் அவமானப்படுத்தி தண்டித்தான். குஷ்ரப் கான் தன்னுடைய சொந்த ஊரான குஜராத்திலிருந்து தனக்கு நம்பகமான முன்னூறு ஆட்களை டெல்லிக்கு அழைத்து வந்தான். அவர்கள் அனைவரும் சுல்தானின் அரண்மனை காவலாளிகளாக நியமனம் செய்யப்பட்டனர். குஷ்ரப் கானின் உத்தரவின்படி முபாரக் கில்ஜி கொல்லப்பட்டார். அதன்பின் குஷ்ரப் கான் தன்னை சுல்தானாக பிரகடனம் செய்து கொண்டான். குஷ்ரப் கான் ஆட்சிக்கு வந்த பிறகு அரண்மனையில் இந்துக்களின் ஆதிக்கம் அதிகரித்தது. மசூதிகளிலெல்லாம் சிலை வழிபாடு நடைபெற்றது. உயர் பதவிகளில் இந்துக்கள் நியமிக்கப்பட்டனர். இவற்றை பார்த்து எச்சரிக்கையான டியோபல்பூர் ஆளுநரான காசி மாலிக் குஷ்ரப் கான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயற்படுகிறான் என்ற குற்றச்சாட்டை உண்டாக்கினான். காசி மாலிக் தனது ஆதரவாளர்களை திரட்டிக்கொண்டு குஷ்ரப் கானை எதிர்த்தான். குஷ்ரப் கானுக்கு காசி மாலிக்கிற்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் குஷ்ரப் கான் கொல்லப்பட்டான். அத்தோடு கில்ஜி வம்சம் முடிவுக்கு வந்தது. சண்டையில் வென்ற காசி மாலிக் மூலம் உருவாக்கப்பட்டதுதான் துக்ளக் வம்சம். கியாசுத்தீன் துக்ளக் ஷா என்ற பெயரில் துக்ளக் வம்சத்தின் முதல் சுல்தானாக காசி மாலிக் ஆட்சியில் அமர்ந்தான். அவன் பதவிக்கு வந்த ஆண்டு கிறிஸ்துவிற்கு பின் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது. கியாசுத்தீன் துக்ளக் சிம்மாசனத்தில் ஏறிய கையோடு தன்னுடைய மூத்த மகனான உல்லுகானை பட்டத்து இளவரசனாக ஆக்கினான். இந்த உல்லுகான் வேற யாருமில்லை, இந்த உலகமே அதிர்ச்சியுடனும் ஆச்சரியத்துடனும் ஒரு சேர பார்த்த விவாதித்த சரித்திர நாயகனான முகம்மது பின் துக்ளக் தான்.